இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் கந்தசஷ்டி திருவிழா தொடங்கியது. கந்தசஷ்டி விழாவிற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காப்பு கட்டி மிளகு, துளசி, பால் உள்ளிட்டவைகளை ஒருவேளை மட்டுமே சாப்பிட்டு கடும் விரதம் இருந்து வருகிறார்கள். பக்தர்கள் அனைவரும் கோவிலிலே தங்கியிருந்து தினமும் இருவேளை சரவண பொய்கையில் நீராடி கிரிவலம் வந்து முருகப்பெருமானை வழிபட்டு வருகிறார்கள். திருவிழாவையொட்டி தினமும் ஒருவேளை காலையில் யாகசாலை பூஜையும், காலை பதினோரு மணிக்கும் மாலை ஐந்து மணிக்குமாக தினமும் இருவேளை சண்முகார்ச்சனையும், தினமும் இரவு ஏழு மணி அளவில் சிறப்பு அலங்காரத்தில் தெய்வானையுடன் சுப்பிரமணிய சுவாமி தங்கத்தொட்டி விளையாட்டி சப்பரத்தில் அமர்ந்து திருவாச்சி மண்டபத்தினை ஆறு முறை வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கந்த சஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் கோவிலுக்குள் ஆலய பணியாளர்கள் திருக்கண் மண்டபத்தில் கோவர்த்தன அம்பிகையிடமிருந்து முருகன் சக்திவேல் வாங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கந்தசஷ்டி விழாவின் சிகர நிகழ்வாக சூரபத்மனை வெல்லுவதற்காக சத்தியகிரீஸ்வரர் முன்னிலையில் முருகப்பெருமான் தன் தாயார் கோவர்த்தனாம்பிகையிடம் சக்திவேல் பெறும் நிகழ்ச்சியாக வேல் வாங்குதல் கோலாகலமாக நடைபெற்றது. இதனையொட்டி அங்கு ஏராளமான பக்தர்கள் குவிந்து சாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவின் மாலை ஆறு மணி அளவில் மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவில் அருகே சூரசம்காரம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. சூரசம்காரம் வேள்வி நிகழ்வில் மதுரை மட்டுமல்லாது பிற ஊர்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருப்பரங்குன்றத்திலிருந்து செய்தியாளர் ஐயம்பெருமாள்.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.